சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி 2026உடைய வேட்பாளர் அன்பு சகோதரர் பெருவழுதி வெள்ளாளன் ரமேஷ் என்கின்ற பெருவழுதி வெள்ளாளன் அவர்கள் உங்கள் முன் சிறப்பு உரையாற்றுவார்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எங்கள் உயிருக்கு நிகரான தமிழுக்கும் எங்களது உயிராகவும் உணர்வாகவும் அறிவாகவும் ஆற்றலாகவும் இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்தும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும், தமிழர் என்றொரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணமுண்டு, அமுதம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம் என்பதை உணர்ந்து சாதியாக மதமாக பிரிந்து கிடந்த தமிழர்களை இனமாக ஒன்றிணைத்து இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று எங்களையெல்லாம் அரசியல் நெறிப்படுத்தி வழிநடத்தும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், நம் மொழி காக்கவும், நம் இனம் காக்கவும், நம் மண் காக்கவும், நம் மானம் காக்கவும், நாளைய தலைமுறையின் வாழ்வு காக்கவும், சின்ன கொள்ளியூரில் இருக்கிற அனைத்து தரப்பட்ட மக்களின் உரிமைகளை காக்கவும் அரசியலை விதைக்க முற்பட்டு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற சின்ன கொள்ளியூர் வாழ் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் சின்ன கொள்ளியூர் வாழ் பொதுமக்களுக்கும் அன்பு நிறைந்த இரவு நேர வணக்கம். அன்புக்குரிய மக்களே, மணி 8:15 ஆகிறது, இரவு நேரம் ஆகிவிட்டது. சன் டிவியில் என்ன தொடர்கதை போடுவார்கள், சீரியல் போடுவார்கள் என்றோ, விஜய் டிவியில் என்ன சீரியல் போடுவார்கள் என்றோ, நம் திமுக உடன்பிறப்புகள் என்ன பேசுவார்கள் என்று ஆர்ப்பரித்து எங்களை கவனித்துக் கொண்டிருப்பது தெரிகிறது. அன்புக்குரிய உறவுகளே, என்னுடைய சொந்த பந்தங்களே, நாங்கள் ஒன்றும் வேற்று கிரகத்தில் இருந்து வந்து அரசியல் பேச வரவில்லை.
திமுக இந்த மண்ணில் உருவாகி 70 ஆண்டுகள் ஆகிறது. அதிமுக இந்த மண்ணில் உருவாகி 50 ஆண்டுகள் ஆகிறது. 70 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலமும் திமுக அதிமுக ஆகிய எங்கள் சொந்தங்களே, நீங்கள் பேசி நாங்கள் கேட்டோம், நீங்கள் பேசி நாங்கள் கேட்டோம். இன்று ஒரு முறை சின்ன கொள்ளையூர் வாழ் உடன்பிறப்புகளே, கலைஞரின் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, என் அன்பு சொந்தங்களே, அம்மாவின் ரத்தத்தின் ரத்தங்களான உறவுகளே, விஜய் ரசிகர்களே, அன்புக்குரியவர்களே, இன்று ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி உறவுகள் என்ன பேசுகிறார்கள் என்று அறிவு கூர்ந்து தயவு கூர்ந்து கவனியுங்கள் என்கிற வேண்டுகோளையத்தான் நாங்கள் வைக்கிறோம். இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பேசினீர்கள், நாங்கள் கேட்டோம். இன்று ஒரு நாள் நாங்கள் பேசுகிறோம். இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் பேசுகிறோம். ஒரு முறை இன்று ஒரு நாள் நீங்கள் கேளுங்கள், அதுவும் ஒரு மணி நேரம் கேளுங்கள். இத்தனை ஆண்டு காலம் திமுக இம்மண்ணில் அரசியல் செய்திருக்கிறது. சின்ன கொள்ளியூரில் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செய்திருக்கிறது. திமுக அரசியல் செய்திருக்கிறது, அதிமுக அரசியல் செய்திருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் கேட்டோம். இன்றொரு நாள் நீங்கள் கேளுங்கள் என்கிற வார்த்தையை முன்வைத்து இந்த பொதுக்கூட்டம் வைக்கிறது, நடக்கிறது. எங்களின் கருத்துக்களை கேளுங்கள், அவதானியுங்கள். தவறு இருந்தால், எங்கள் கருத்துக்களில் தவறு இருந்தால் நீங்களும் இது போன்ற மேடை அமைத்து நீங்கள் பேசலாம். உங்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது. இதுதான் ஜனநாயகம், இதுதான் ஜனநாயகம். இந்த மண்ணில் திமுக ஆறாவது முறை ஆட்சி செய்கிறது, ஆறாவது முறை ஆட்சி செய்கிறது. அதிமுக ஆட்சி 2021 முடிந்தவரை 6 முறை ஆட்சி செய்தாகிவிட்டது. ஆனாலும் சின்னக்குள்ளியில் வாழ்கிற எனது மக்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்று தெரியவில்லை. அரசியல் என்பது என்ன? அரசியல் என்பது என்ன? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வந்தால் உங்கள் வீட்டில் எத்தனை வாக்கு இருக்கிறதோ என்று கேட்டு காசை கொடுப்பதல்ல அரசியல். திமுக கூட்டத்திற்கு சென்றால் 300, அதிமுக கூட்டத்திற்கு சென்றால் 300 என்பது அரசியல் அல்ல.
35 ஆண்டுகள் திரையில் நடித்தார். 35 ஆண்டுகள் திரையில் நடித்தார். நல்ல நடிகன், நல்ல நடிகன் என்பதற்காகவே அரசியல் கட்சி தோன்றினால் அவர்கள் பின்னால் சென்று வாக்களிப்போம் என்று சொல்வது அரசியல் அல்ல. எது அரசியல்? எது அரசியல்? அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் என்கிறார் காமராஜ். அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, இன்று நாம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சமூகத்திலும் உரிமை பெற்று வாழ்கிறோம் என்றால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய சட்டம் தான் அதற்கு காரணம். அந்த சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், என் அன்பு உறவுகளே, அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று சொல்கிறார். அந்த அரசியல் அதிகாரம் என்பது சாமானியருக்கு இருக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நாங்கள் முன்வைக்கிறோம். இது தவறா? இது தவறா? அன்புக்குரிய உறவுகளே, ஆதி தமிழ்குடி சொந்தங்களே, நாங்கள் உங்கள் முன் வைக்கிற கருத்து என்னவென்றால், அரசியல் மாற்றம் என்பது ஏதோ திமுகவை விட்டால் அதிமுக, அதிமுக விட்டால் திமுக என்பது ஆட்சி மாற்றமே ஒழிய, ஆள் மாற்றமே ஒழிய அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் அல்ல. ஜனநாயகம் என்பது சாமானியர்களுக்கு இருக்க வேண்டும். கடைசி மக்களுக்கும் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். 70 ஆண்டு காலமாக திமுக இருக்கிறது. எந்த அதிகாரத்தை சின்ன கொள்ளியூரில் வாழ்கிற நமது மக்கள் பெற்றார்கள்? என்ன பெற்றார்கள்? இதைத்தான் நாங்கள் உங்கள் முன்னாடி எழுப்புகின்ற கேள்வி, எழுப்புகின்ற கேள்வி. திமுக 2021 ஆட்சிக்கு வந்தது, என்ன சொன்னது? செய்தார்களா? சின்ன கொள்ளியூரில் என்னெல்லாம் சொன்னார்களோ அதை செய்தார்களா? அதிமுக 2021 வரை ஆட்சி புரிந்தது. 10 ஆண்டுகள், 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள் என்கிற கேள்வியைத்தான் உங்கள் முன்னாடி எழுப்புகின்றோம். இது தவறா? இது தவறா? ஏன் எழுப்புகின்றோம்? ஏன் எழுப்புகின்றோம்? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், கல்வியும் வேலை வாய்ப்பும் இங்கு வாழ்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் அடிப்படை அரசியல் உரிமை என்பது அனைவருக்கும் சமமானது.
அனைவருக்கும் சமமானது. இங்கே ஏழை, பணக்காரன், இவர் இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, இவர் கீழே தெருவில் இருக்கிறார், இவர் மேல தெருவில் இருக்கிறார், இவர் திமுகவில் இருக்கிறார், இவர் அதிமுகவில் இருக்கிறார். இங்கே ஜாதி பார்த்தோ மதம் பார்த்தோ உரிமை கொடுக்கப்படவில்லை. இங்கு வாழ்கின்ற அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் சமமானது. அன்பு மக்களே, நாங்கள் உங்கள் முன்னாடி எழுப்புகின்ற கேள்வி, இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகின்ற கேள்வி நியாயமா என்பதை சிந்தித்து பாருங்கள். நியாயமா என்று சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் 50 கட்சிகள் இருக்கிறது. இந்திய திருநாட்டில் 200 கட்சிகள் இருக்கிறது. 200 கட்சிகளையும் கடந்து, தமிழ்நாட்டில் இருக்கிற 50 கட்சிகளையும் கடந்து நாம் தமிழர் கட்சி என்கிற கட்சி ஏன் துவங்க வேண்டும்? இந்த எளிய பிள்ளைகள் படிக்கிற வயதிலும் வேலைக்கு செல்கிற வயதிலும் ஏன் ஒரு கட்சியில் இருந்து நாங்கள் இந்த நடுகிற இரவில் சின்ன கொல்லியில் ஏன் கத்த வேண்டும்? ஏன் பேச வேண்டும்? எதற்காக? நாங்கள் உங்களைப் போலவே திமுக அதிமுகவில் சேர்ந்து ஏதேனும் ஒரு பொறுப்பை பெற்றுக்கொண்டு எது சாலை போடுகிற ஒப்பந்தமா, தண்ணி தொட்டி போடுகிற ஒப்பந்தமா, ஏதேனும் ஒரு ஒப்பந்தத்தை கான்ட்ராக்டை வாங்கி கொண்டு வயிறு வளர்க்க எங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? ஏன் செய்யவில்லை? இந்த மண்ணில் ஒரு மாற்றம் தேவை என்று நிற்கிறோம். அன்புக்குரிய உறவுகளே, திமுக 70 ஆண்டுகால கட்சிதான், ஒத்துக்கொள்கிறோம். அதிமுக 50 ஆண்டுகால கட்சிதான், ஒத்துக்கொள்கிறோம். என் அண்ணன் திருமாவளவன் வைத்திருக்க விசிக 30 ஆண்டுகால கட்சிதான், ஒத்துக்கொள்கிறோம். அவர்களெல்லாம் பெரிய தலைவர்களா? ஆம், எங்களுக்கு முன்னால் அரசியல் கட்சியை துவங்கி இந்த நாட்டை ஆண்ட பெரிய தலைவர்கள் தான். நாங்கள் பெரிய தலைவர்களா? திமுகவின் தலைவர் கருணாநிதியை எதிர்த்து பேசும் அளவுக்கு நீ பெரிய தலைவரா? அதிமுக அம்மாவை எதிர்த்து பேசும் அளவிற்கு நீ பெரிய தலைவரா? இல்லை என் அன்பு மக்களே, இல்லை. நாங்கள் அந்த தலைவர்களை எதிர்த்து பேசும் அளவுக்கு நாங்கள் பெரிய தலைவர்கள் இல்லை. ஆனால் நாங்கள் உங்களில் ஒருவர்கள் அந்த தலைவரையை தேர்ந்தெடுக்கும் முதன்மையான தகுதி படைத்த, வாக்குரிமை படைத்த மக்கள், சாமானிய மக்கள். உங்களைப் போல நானும் ஒரு மக்கள். இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி மக்கள், நாம் தமிழர் கட்சி உறவுகளும் ஒரு மக்கள். வாக்கு என்பது என்ன என் அன்பு மக்களே? 500க்கும் 1000க்கும் விலை பேசும் அது தின்பண்டம் அல்ல.
அது 5 ஆண்டிற்கு ஒரு முறை கொடுக்கிற விற்பனை பொருள் அல்ல. வாக்கு என்பது 5 ஆண்டுகளும் உன் பிள்ளைகளுக்கும் உன் தந்தைக்கும் தாய்க்கும் 5 ஆண்டுகளும் சாக்கடை வசதி, சாலை வசதி, கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், சமூக உரிமை என்ற அனைத்தையும் தீர்மானிப்பது உன்னுடைய வாக்கும் என்னுடைய வாக்கும் தான். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீ போடுகின்ற வாக்குதான் அதையெல்லாம் தீர்மானிக்கிறது. இனியேனும் நீ மீண்டும் ஒரு முறை திமுக, என் அப்பா திமுக, நான் பரம்பரை பரம்பரையா திமுக, பரம்பரை பரம்பரையா அதிமுக என்றால் நம் வாழ்வில் உரிமை பெற முடியாது. மாற்றம் வர வேண்டும். நம் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும் என்றால் நம் வாக்கில் மாற்றம் வர வேண்டும். நம் வாக்கில் வராத மாற்றம் ஒருபோதும் வாழ்க்கையில் வராது என்பதை நன்றாக சிந்தித்து பார்த்து இனியேனும் வாக்களிக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். எதையும் மாற்ற முடியாது என்பதெல்லாம் இல்லை. இதோ உங்கள் முன் பேசுகின்ற இந்த எளிய பிள்ளை, நான் திமுக நீ சொன்ன நீங்கள் சொல்கிற பரம்பரை பரம்பரையான திமுக குடும்பத்தில் பிறந்தவர். சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் எனது உறவினர் தான். அன்புக்குரிய உறவுகளே, எனது நகர பகுதியில் முதல் முறையாக திமுக கிளை உருவாக்கிய குடும்பத்தை சார்ந்தவன் நான். நானும் நீ எப்படி நீ வந்து குரல் எழுப்புகிறாயோ, கோபப்படுகிறாயோ, 15 வயதிலிருந்து என்னுடைய வயது 35 வயது வரை இந்த சமூக மாற்றத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற ஆவலோடு திமுகவில் சேர்ந்தவன். எனது தாத்தா எந்த நோக்கத்திற்காக திமுக கிளையை எனது ஊரில் எழுப்பினாரோ அந்த மாற்றம் நிகழவில்லை. என் அன்பு சொந்தங்களே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லி உருவான திமுக எங்கே தமிழ் எதிலே தமிழ் என்று தேடுகிற அவல நிலைக்கு ஆளாக வைத்திருக்கிறார். திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற பொறுப்பாளர்களின் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் இல்லை. எங்கே தமிழ் மொழிக்கான கொள்கை, இனத்திற்கான கொள்கை எங்கே இருக்கிறது? இனியேனும் சிந்தித்து பார்த்து இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். திமுகவின் கொள்கை தலையாய கொள்கை, சமூக நீதி கொள்கை என்கிறார்கள். இந்த திமுகவின் தலைவர் மதிப்பிற்குரிய மாதநேயமிக்க மிகப்பெரிய தமிழினத்தின் தலைவராக தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த ஐயா கலைஞர் அவர்கள். அன்புக்குரிய சொந்தங்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். திமுக ஒரு சமூக நீதி இயக்கம் என்று இன்றும் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்.
கலைஞர் வந்தார், திமுக ஒரு சமூக நீதி கட்சி என்றார். அவர் பையன் வந்தார், திமுக ஒரு சமூக நீதி கட்சி என்றார். ஸ்டாலின் பையன் உதயநிதி வந்தார், திமுக ஒரு சமூக நீதி கட்சி என்றார். எங்கையா அந்த சமூக நீதி என்று கேள்வி கேட்க இந்த மண்ணில் ஆள் இல்லை. இன்று ஒரு நாள் இந்த கடந்த 15 ஆண்டுகளாக அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் கேட்கிறார், பொது தொகுதியில் ஆதி தமிழ் சொந்தங்களை நீங்கள் நிற்க வாய்ப்பு கொடுக்கிறீர்களா? விசிக அண்ணன் திருமாவளவன் உருவாக்கிய கட்சி, நான் இன்றும் மதிக்கும் தலைவன், மிகப்பெரிய தலைவன், நான் மதிக்கிறேன். இந்த சமூகம் சமமாக வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது விசிக, மதிக்கிறேன். ஆனால் இன்றளவில் வழி தவறி போன ஒரு இயக்கமாக திமுக இருக்கிறது. அதற்கு ஆதரவாக விசிக இருக்கிறதா அல்லவா? திருமாவளவன் அவர்கள் தான் சொன்னார், கலைஞரின் சமாதி கூட, கலைஞரின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும் என்று சொன்னாரா இல்லையா? நான் சொல்லவில்லை, நாம் தமிழர் கட்சி உறவுகள் சொல்லவில்லை, சீமான் அண்ணன் சொல்லவில்லை. என் அன்பு சொந்தங்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். என் திமுக சொந்தங்களே, விசிக சொந்தங்களே, அதிமுக சொந்தங்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். கலைஞரின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும் என்று சொன்னது திருமாவளவன் அண்ணன் அவர்கள். என்று கலைஞரின் சமாதி கூட சேரிக்கு எதிராக இருக்கும் என்று சொன்னவர் கலைஞரின் சமாதிக்கும் அறிவாலயத்துக்கும் துணை நிற்கிறாரே, இது அரசியல் பிழைப்புவாதமா இல்லையா என்ற கேள்விதான் நான் இங்கு எழுப்புகிறேன். என் அன்புக்குரிய அண்ணனே, உன்னை நான் பெருமையாக கருதுகிறோம். எனது விசிகா சொந்தங்களே, உங்களோடு சேர்த்து நானும் சொல்கிறேன், அம்பேத்கர் வாழ்க, சமத்துவம் வாழ்க, சமூக நீதி வாழ்க. ஆனால் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்கிறதா திமுக என்கிற கேள்வியை நாம் தமிழர் கட்சி ஒருத்தர் தான் நாங்கள் எழுப்புகிறோம். இந்த மண்ணில் எதற்கும் தயங்காமல், எதற்கும் அச்சப்படாமல் சமத்துவத்தை நிலைநாட்ட, சமூக நீதியை நிலைநாட்ட ஒரே கட்சி என்கிற ஒன்று உள்ளது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். ஒரே தலைவன் ஒருத்தர் இருக்கிறது என்றால் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எப்படி எப்படி என் அன்பு சொந்தங்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். விசிகாவின் துணை பொதுச்செயலாளர் தனியரசு அவர்கள் திமுகவிடம் போய் சீட்டு கேட்கும் போது பொது தொகுதி குழுக்கள் என்று கேட்கிறார் விசிகா பொறுப்பாளர். ஆனால் கலைஞர் அவர்கள் சொல்கிறார், நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? யாரை கேட்கிறார்? அண்ணன் திருமாவளவனை பார்த்து கேட்கிறார், விசிகாவை பார்த்து கேட்கிறார். அது மட்டுமல்ல, ஆதி தமிழ் சொந்தங்களை பார்த்து கேட்கிறார். புது வீதியில் நடக்கக்கூடாது, புது தொகுதியில் நிற்கக்கூடாது என்கிற சமூக அநீதியை கலைஞர் அவர்கள் விசிக பொறுப்பாளரிடம் நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு கேட்கலாமா என்கிற கேள்வியில் நம்மை எதிர்த்து சமூக அநீதியை நிலைநாட்டியது திமுக. அங்கே எங்கே இருக்கிற சமூக நீதி? வேங்கை வயலில் நீரில் மலத்தை கலந்து நீரை விட்டானா இல்லையா? எந்த ஆட்சியில்? நீங்க சொல்கிற அதே சமூக நீதி திமுக ஆட்சியில் தானே.
சரி, கலந்தான். இத்தனை நாளாக அந்த தண்ணீரில் மலத்தை கலந்த அந்த கயவனை, மனித விரோதியை கைது செய்தார்களா? வேங்க வயலில் கைது செய்தார்களா? என்ன சமூக நீதி ஆட்சி? அந்த நீரை இந்நேரம் ஸ்டாலின் குடித்திருந்தால் கைது செய்திருப்பார்களா இல்லையா? இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி அந்த நீரில் மலத்தை கலந்த நீரை குடித்தார் என்றால் கைது செய்திருப்பார்களா இல்லையா? அப்ப அந்த திமுகவும் அதிமுகவும் யாருக்காக இருக்கிறது? எந்த மக்களுக்காக இருக்கிறது? நம்மளுடைய மக்களின் வாக்கை வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் போன திமுக அதிமுக மக்களாட்சியின் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறதா? செயல்படுகிறதா? எங்கே சமூக நீதி இருக்கிறது? அன்பு சொந்தங்களே, காதல் திருமணம் செய்ததால் கவின் என்ற இளைஞன் படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்டான். யார் படுகொலை செய்தது தெரியுமா? இந்த மண்ணில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட பொறுப்பில் இருக்க காவல்துறையை சேர்ந்த தகப்பனும் அவன் பிள்ளையும் சேர்ந்து கொலை செய்தார்கள். திராவிட மாடல் ஆட்சியில் காவல்துறையில் இருப்பவர்களுக்கு சமூக நீதி பார்வை இல்லை, சமத்துவ பார்வை இல்லை என்றால் திமுக இருப்பவருக்கோ அதிமுக இருப்பவருக்கோ என்ன இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பாருங்கள். எங்கே சமூக நீதி இருக்கிறது? எங்கே இருக்கிறது? இதோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது. 15 விழுக்காடு இருக்கிற பழையகுடி மக்களுக்கு 35 சீட்டுகளை கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அது தனி தொகுதி அல்ல. என்ன அன்பு சொந்தங்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். அதுவும் தனி தொகுதி கிடையாது, பொது தொகுதியில் நிப்பாட்டி இருக்கிறோம். இன்றளவும் பொது தொகுதியில் ஆதி தமிழ் சொந்தங்களை நிப்பாட்டி இருக்கிறோம். என் சொந்தமடா அவன், என் அண்ணன், என் தம்பி, அவனை சாதியாக பார்க்கும் இழிவு நிலை இனியேனும் இருக்கக்கூடாது என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி பொது தொகுதிகளில் நிப்பாட்டி இருக்கிறது. வட தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் பறையர் வன்னியர் மோது, அப்புறம் திமுக அரசியல் வெல்லும். தென் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் தேவரும் தேவேந்திரையும் மோத விடுவது. அப்படின்னா திராவிட கட்சிகள் திமுக அதிமுக வெல்லும் அதிகாரத்தை நாம் வேட்டையாடலாம். சொந்த இனத்துக்குள்ளேயே சாதி உணர்வை ஊட்டி ஊட்டி பகையாக அடித்துக் கொள்ள விட்டு திமுக அதிமுகவும் உன்னுடைய வாக்குகளை விலைக்கு வாங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இனியேனும் விழித்துக் கொள்ளாவிட்டால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது என் அன்பு மக்களை, கிடைக்காது.
அதிமுக சரி, திமுக இத்தனை குற்றங்கள் செய்கிறது. அதிமுக எந்த வகையில் மாற்று? கொள்கையில் மாற்றா, கோட்பாட்டில் மாற்றா, என்ன மாற்று? இங்க திமுக இருக்காங்க, அதிமுக இருக்கும், அவ்வளவுதானே. இது அண்ணாவால் உருவாக்கின திமுக, அது அண்ணா பெயரை வைத்து ஏமாற்றும் அதிமுக, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தூத்துக்குடியில் ஒரு தொழிற்சாலைக்கு எதிராக போராடிய கூட்டத்திற்காக 13 பேர்களை சுட்டுக் கொன்ற அதிமுகவுக்கு உங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள்? திமுகவுக்கு மாற்று ஒருபோதும் அதிமுக இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? 13 பேர் இறந்திருக்கிறார்களே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்ட உடனே நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிற கட்சியை, அதிமுக கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? இனியாரும் சிந்திக்க மாட்டீர்களா? 50 ஆண்டுகாலமாக பூக்காத காய்க்காத மரம் இனிமேல் எங்கே பூக்க போகிறது? எங்கே பூக்க போகிறது? எங்க காய்க்க போகிறது? பட்டு மரம், பட்டு மரம் விழுந்து போகும் நிலையில் இருக்கிறது. படித்த பிள்ளைகள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னீர்கள், வந்து நிற்கிறோம். இளையோர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னீர்கள், இவற்றையெல்லாம் மாற்றிட முடியாதா என்று கேள்வி எழுப்புகிறீர்கள். இளையோர்கள் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களையும் வாய்ப்பாக இருக்கிற எங்களையும் இழந்துவிட்டு ஏமாந்து போய்விடாதீர்கள் என் அன்பு உறவுகளே. இனியேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது, இனியேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. திமுக அதிமுகவுக்கு மாற்று இல்லவே இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். இதோ நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. 234 தொகுதிகளிலும் தனித்து நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். எதற்காக நிற்கிறோம்? பணபலம் படைபலம் திமுக அதிமுக வைத்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் 50 கோடிக்கு மேல் பணத்தை இறக்கிறார்கள். இந்த சின்ன கொள்ளியூர் ஊரில் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி தராவிட்டாலும், உங்கள் பெற்றோர்களுக்கு மருத்துவம் தராவிட்டாலும், நீங்கள் நடக்க சரியான சாலை இல்லாவிட்டாலும், அத்தியூரிலிருந்து வருவதற்கு இப்போதான் சாலை போட்டுள்ளார்கள். பெரிய கொள்ளியிலிருந்து இங்கு சின்ன கொள்ளி வருவதற்காட்டியும் நமக்கு யாரையாச்சும் கொல்லி வச்சிருவான் போல இருக்கு. அந்த நிலைமைக்கு இருக்கு. பேட்ச் ஒர்க் செய்த சாலை கேடு கட்ட நிலையில் இருக்கிறோம். 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பேனும் எதுக்காக சாலையை போட்டார்கள்? உங்களை ஏமாற்றுவதற்காக. 5 ஆண்டுகாலம் வராத ஒரு மக்களை நலன் சார்ந்த சிந்தனை இப்பொழுது வருகிறது என்றால் எதனால் வருகிறது? உங்கள் ஓட்டை வாங்க வேண்டும் என்கிற சிந்தனையில் வருகிறது. அதையெல்லாம் புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும். இத்தனை 5 ஆண்டுகளமாக கொடுக்காத லேப்டாப்பை இப்பொழுது கொடுக்கிறார்கள் என்றால் எதனால்?
நாங்கள் இளையோர்களின் பக்கம் இருக்கிறோம் என்று அவர்கள் தம்மை ஏமாற்ற துடிப்பதால் நாம் தமிழர் கட்சியில் அணி அணியாக படைப்படையாக அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக இளையோர்கள் அணிவகுத்து வருகிறார்கள் என்று சொல்லி இளையோர்களை ஏமாற்றுவதற்காக லேப்டாப்பை கொடுத்திருக்கிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, இனியேனும் புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் ஏமாற்றுவதற்காக பிறந்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஏமாற பிறக்கவில்லை. இம்முறை நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அன்பு சொந்தங்களே, மாற்றம் என்பது மானுட தத்துவம். இங்கு மாறாத சொல்லை, மாறாது என்கிற சொல்லை தவிர அனைத்தும் மாறுதலுக்கு உட்பட்டது. என் அன்பு சொந்தங்களே, எதையும் மாற்ற முடியாது என்பது அடிமைத்தனம். எதையும் நாம் மாற்றுவேன் என்பதுதான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இல்லாது தலை நிமிர முடியாது. வாக்குகளை மாற்றாது வாழ்க்கை மாறாது. நம் எண்ணத்தை மாற்றாமல் நம் வாழ்வின் உரிமைகளை பெற முடியாது. ஆகவே அன்பு சொந்தங்களே, நன்றாக சிந்தித்து பார்த்து இம் ஒரு முறை விவசாய சின்னத்திற்கு வாக்களிங்கள். வீழ்ந்து கிடக்கிற தமிழினத்தை விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து எழச் செய்யுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். விவசாய சின்னத்திற்கு வாக்களிப்போம், வீழ்ந்து விட்ட தமிழினத்திற்கு வாழ்வளிப்போம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. மாற்றம் என்பது சொல்லல்ல என் அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். விவசாய சின்னத்திற்கு வாக்களிங்கள். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.